இப்போ வந்து குண்டா இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு உடம்புக்கு இவ்வளோ தான் வெயிட் இருக்கணும், ஒருத்தருடைய உயரத்துக்கு இவ்வளோ தான் வெயிட் இருக்கணும் அப்படிங்கும்போது தான், அதுக்குள்ளே இருந்தால் தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கும், உயர்வு மனப்பான்மை இருக்கும். ஒரு உடலை சார்ந்த ஒரு தன்னம்பிக்கை, ஒரு உடல் இயக்கத்தை சார்ந்த ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். இல்லைன்னா உடல் இயக்கத்தை சார்ந்த, உடல் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுவிடும். ஒரு உயரத்திற்கு மீறிய உடல் பருமன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களால் வேகமாக ஓட முடியாது, நடக்கவே முடியாது, வேகமாக நடக்க முடியாது. பார்த்து பார்த்து கால் வைக்கணும். மாடி படியில் இறங்கும்போதும் சரி, ஏறும்போதும் சரி, பார்த்து பார்த்து கால் வைக்கணும். மூட்டு பிறண்டுரும். உடல் அதிகமான வெயிட்டை வந்து அந்த கால்கள், எலும்புகள், மூட்டுகள் தாங்க முடியாது. அப்படிங்கும்போது பார்த்து பார்த்து நீங்கள் கால் வைக்கணும். சும்மா வந்து ஒல்லியாக இருக்கும்போது நீங்கள் எப்படி வேணாலும் நடக்கலாம், குனியலாம், நிமிரலாம், எந்திரிச்சு நடக்கலாம், ஓடலாம், விளையாடலாம். அதே குண்டாயிட்டோம் அப்படின்னா கவனமாக கால் வைக்கணும். இல்லைன்னா அந்த மூட்டு வந்து பிறண்டுரும். அப்படி அந்த மாதிரி ரொம்ப அப்போ தாழ்வு மனப்பான்மை வந்துடும். ஐயோ நம்ம இப்படி பயந்து மரண பயம் வந்துடும். அதாவது மரண பயம்னா அந்த மாதிரி கால் முடங்கிருமோ அல்லது பிறண்டுருமோ, பார்த்து கால் வைக்கணும், கையை நடக்கணும் அப்படிங்கிற அந்த இது வரும்போது ஒரு பயம் தானே அது, ஒரு மரண பயம் தானே அது. சப்போஸ் உங்களுக்கு கால் பிறண்டுருச்சு, மூட்டு பிறண்டுருச்சு அப்படின்னா அப்போ என்ன அப்புறம் வாழ்நாள் முழுதும் பிளேட் வைக்க வேண்டியிருக்கும், நடக்க முடியாது, அவ்வளோதான் உங்கள் வாழ்க்கை. எதிர்காலத்தை பற்றி எதிர்காலம் உங்களுக்கு வந்து பூஜ்ஜியமாகி போயிடும். எதிர்காலம் வந்து பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிடும். நிகழ்காலமும் சரி, எதிர்காலமும் சரி. அப்போது உடலுக்கு அந்த அளவுக்கு அதிகமான அந்த உடல் பருமன் ஏற்படும் போது ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுதுல்ல. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ நீங்கள் உயர்வு மனப்பான்மை ஏற்படணும்னா உங்கள் உடலுக்கு ஏற்ற ஒரு உடல் எடை அதை விட குறைவாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு 5.5 அடி உயரம் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 70 கிலோ இருக்கீங்க. ஆனால் உண்மையிலே நீங்கள் 60 கிலோ இருந்தீங்கன்னா, 5.5 அடி உயரம் உடைய நீங்கள் ஒரு 60 கிலோ இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒல்லியாக இருப்பீங்க. எங்கே வேணாலும் தைரியமாக வேகமாக நடப்பீங்க, வேகமாக ஓடுவீங்க. உங்களுக்கு பயமே இருக்காது. ஒரு மரண பயம், ஒரு அச்சம், எந்த பயமும் இருக்காது. இந்த உடல் இயக்கம் சார்ந்து எந்த பயமும் இருக்காது. தைரியமாக நடப்பீங்க. ஒரு தைரியங்கிறது உங்ககிட்ட இருக்கும். அப்போ உங்ககிட்ட ஒரு உயர்வு மனப்பான்மை இருக்கும். உயர்வு மனப்பான்மை ஒரு 60 கிலோ இருந்தீங்கன்னா அப்போ தாழ்வு மனப்பான்மை உங்களை நெருங்கவே நெருங்காது. ஒரு 60 கிலோ இருக்க வேண்டிய நீங்கள் அதுவே 70 கிலோ வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளே போயிடுறீங்க. உங்களுக்கு பயம் வந்துடும். பார்த்து பார்த்து நடப்பீங்க, வேகமாக ஓட மாட்டீங்க, குனிய மாட்டீங்க, நிமிர மாட்டீங்க, நடக்க ஓட மாட்டீங்க, பயப்படுவீங்க. அப்போ அந்த பயம் வரும்போது என்னாகும் அப்படின்னா, உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை, அந்த எடை தான் உங்கள் மனப்பான்மையை தீர்மானிக்குது. அந்த உடல் பருமன் இருக்குல்ல, அது உங்கள் மனப்பான்மையை தாழ்வு மனப்பான்மையை தீர்மானிக்குது. ஒரு 70 கிலோ வந்துட்டீங்க, 60 கிலோ இருக்க வேண்டிய நீங்கள், அதாவது உயர்வு மனப்பான்மை வேணும்னா நீங்கள் 60 கிலோ இருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து 70 கிலோ இருக்கீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் வந்து அந்த தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளே போயிட்டீங்க. அல்லது 72 ஆயிடுச்சு, 73 ஆயிடுச்சு, 74 கிலோ ஆயிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் தாழ்வு மனப்பான்மையின் பிடியில் மாட்டிக்கொண்டீர்கள். அந்த அகழிக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்க. அப்போ அந்த தாழ்வு மனப்பான்மை சார்ந்து ஒரு விருப்பங்கள் தான் உங்களுக்கு வரும். நிறைய சோறு சாப்பிடணும்னு ஆசை வரும். நல்ல பொங்கல், பிரியாணி இந்த மாதிரி அந்த உடல் எடையை இன்னும் அந்த தாழ்வு மனப்பான்மையை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். ஏதோ ஒரு பயத்தை தருது. அது என்ன என்னங்கிற ஒரு கேள்விக்குறி. நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுதுல்ல, அது ஏன் வருது? எதனால் வருது? எதனால் இப்போ வந்தது? அது என்ன என்ன ஏன் சோறை பார்த்தா நமக்கு ஏன் பயம்? அது என்னன்னு தான் பார்த்துருமே, அது என்னன்னு தான் ஒரு கை பார்த்துருவோமே. கெட்டதை அழிவை தேடி என்னன்னு தான் போய் அழிவை வந்து அது ஒரு அழிவு தான். தாழ்வு மனப்பான்மைங்கிறது ஒரு அழிவு தான். அப்போ அந்த அந்த தாழ்வு மனப்பான்மை அது என்ன, அது என்னன்னு சொல்லி அந்த அழிவை நோக்கி உள்ளே போயிடுவீங்க. ஒரு உயர்வு மனப்பான்மையை நோக்கி திரும்புவோம் அப்படிங்கிற எண்ணம்லாம் திரும்புற ரொம்ப கஷ்டம். சாப்பாட்டை கட்டுப்பாடாக கொண்டு வரணும், சாப்பாட்டை குறைக்கணும், இந்த அரிசி உணவுகளை சாப்பிடக்கூடாது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு பேசாமல் நம்ம வந்து இந்த மாதிரி உடல் பருமன் ஏற்பட்டால் பரவாயில்ல, தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டால் பரவாயில்ல, சோறு அது இதுன்னு சாப்பிட்டு அதுக்குள்ளே போயிடுவோம் நம்ம. ஏன்னா இப்போ திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம். திரும்பி ஒரு பெரிய ஆழமான கிணத்துல விழுந்துட்டீங்க. தாழ்வு மனப்பான்மைன்றது ஒரு ஆழமான கிணறு. 60 கிலோ இருக்க வேண்டிய நீங்கள் 60 கிலோங்கிறது நீங்கள் அந்த கிணத்துக்குள்ளே வெளியில் இருக்கீங்க. கிணத்துக்கு வெளியில் ரொம்ப தொலைவில் இருக்கீங்க. 60 கிலோங்கிறது உயர்வு மனப்பான்மைன்னு வச்சுக்கோங்க. தாழ்வு மனப்பான்மைங்கிறது ஒரு 70 கிலோ வந்துட்டிங்கன்னா தாழ்வு மனப்பான்மை, அந்த கிணத்துக்குள்ளே போயிடுவீங்க. அது ரொம்ப ஆழமான கிணறு. அப்போ 72 73ன்னா அந்த கிணத்து ரொம்ப ஆழமான கிணறா, அது இன்னும் ஆழமான கிணறாக மாறிக்கிட்டே இருக்குது. அடியில் கிடக்குறீங்க. இப்போ மேலே எழுந்து வரணும், கயிறு எதுவும் இல்லை, மேலே எழுந்து வரல, கயிறு ஒன்று இருக்குது. அந்த கயிறை பிடிச்சி ஏறி வரணும். உங்கள் உடம்பு வேறு வெயிட் அதிகமாக இருக்குது, மேலே ஏறி வரணும், முடியாது. அதனால் எடை அதிகமாக அதிகமாக நீங்கள் தாழ்வு மனப்பான்மை என்கிற கிணத்துல விழுந்துருவீங்க. அந்த கிணத்தோட ஆழம் அதிகரித்து கொண்டே போகும், உடல் எடை அதிகமாக அதிகமாக. அப்போ என்ன கிணறு, அப்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கிணற்றோட ஆழம் அதிகமாகும், உங்களால் ஏற முடியாது. இனிமேல்லாம் என்னால் ஏற முடியாது அப்படிங்கும்போது உங்கள் கிணற்றின் ஆழம் அதிகரித்து கொண்டே போகிறதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பீங்க. சோம்பேறித்தனமாக இருக்கும், நிறைய சாப்பிடுவீங்க, படுத்தே கிடப்பீங்க, நடக்க மாட்டீங்க, நடக்கவும் முடியாது, கஷ்டமாக இருக்கும், ஓட முடியாது. அந்த ஒரு பயத்திலே என்ன பண்ணுவீங்க, அது உங்களுக்கு ஆறுதல் தருகிற ஒரு விஷயம் என்னது, இந்த சோறு, பிரியாணி இதை சாப்பிட்டா ஒரு ஆறுதல். நீங்கள் ஒரு கஷ்டத்துக்கு காரணம் அதுதான். அதை சாப்பிட்டா உங்களுக்கு திரும்பவும் ஆறுதல் கிடைக்கும். இப்போ மதுபானம் அருந்துறாங்க, புகைப்பிடிக்கிறாங்க, அந்த பழக்கத்தினால அவங்களுக்கு ஒரு கவலை இருக்கும். அந்த கவலைக்கு மருந்தும் அதே தான். இந்த புகைப்பிடிச்சா திரும்பவும் அந்த கவலை அவங்களுக்கு போகும். மது அருந்துனா திரும்பவும் அந்த கவலை போயிடும். திரும்பவும் கவலைகள் உருவாகும், திரும்பவும் மது அருந்தணும். அதுபோல் உடல் பருமனுக்கு காரணமான இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணி இதை சாப்பிட்டால் உங்களுக்கு ஒரு ஒரு கவலை ஏற்படும். இதை சாப்பிட்டால் ஒரு உடல் பருமன் ஏற்படும். உடல் பருமன் ஏற்பட்டோன்னு ஒரு கவலை ஏற்படும். இந்த கவலைக்கு மருந்து திரும்பவும் சோறு சாப்பிட்றது தான்.
திரும்பவும் சோறு சாப்பிட்டா திரும்பவும் அந்த கவலை போன மாதிரி இருக்கும். திரும்ப உடல் பருமனாகும், கவலை வரும், திரும்பவும் சோறு சாப்பிடணும். அந்த மாதிரி அந்த தாழ்வு மனப்பான்மை என்கிற கிணத்துக்குள்ளே விழுந்துட்டிங்கன்னா அப்புறம் என்ன ஆகும்னா, அந்த தாழ்வு மனப்பான்மையை அதிகரிப்பதற்கான அத்தனை வேலைகளையுமே நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ உங்களுடைய கிணறு, தாழ்வு மனப்பான்மை என்கிற அந்த கிணறு அதிகரிச்சுக்கிட்டே போகும், ஆழம் அதிகரித்து கொண்டே போகும். அதனால் ஒரு கயிறு ஆனால் கிடக்குது அந்த கிணத்துல ஒரு கயிறு இருக்குது. அந்த கயிற்றை பிடிச்சி மேலே வரணும். கிணத்துக்குள்ளே விழாமல் இருந்தால் நமக்கு அந்த கயிற்றுல ஏற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆழமான கிணறு, 100 அடி ஆழமுள்ள ஒரு கிணத்துல ஒரு கயிறு தொங்குது. அந்த கயிற்றை பிடிச்சி 100 அடி ஆழமுடைய அந்த கிணத்துலேருந்து நம்ம மேலே ஏறி வரணும். நம்ம உடம்பு பருமனாக இருக்குது. இப்போ நமக்கு அந்த கிணறு தான் உணவு கட்டுப்பாடு என்கிற அந்த கிணறு தான் நமக்கு. அதுவே நீங்கள் வந்து 60 கிலோ இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த கிணத்துலேருந்து நீங்கள் ரொம்ப தூரம் சமவெளியில் இருக்கீங்க. கிணத்தை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, கிணத்து பக்கமே இல்லை நீங்கள். அப்போ நீங்கள் 60 கிலோ இருக்கீங்க அப்படின்னா கிணத்துலேருந்து ரொம்ப தூரம் இருக்கீங்க. அப்போ வந்து கயிறுலலாம் ஏறி வரணும், கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. அது சமவெளியில் தான் இருக்கீங்க. நடப்பீங்க, ஓடுவீங்க, ஆடுவீங்க, ஜாலியாக இருப்பீங்க. அது உயர்வு மனப்பான்மை. அப்போ இந்த அதிகமாக சாப்பிட்ணுங்கிற அந்த ஆசை வராது. ஒரு தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. அதிகமாக சாப்பிட்ணும், சாப்பாட்டுக்கு அடிமையாகணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வராமல் ஒரு தன்னம்பிக்கை, ஒரு உயர்வு மனப்பான்மையில் இருப்பீங்க. ஒரு உடல் இயக்கம் சார்ந்த தன்னம்பிக்கை. அதனால் வந்து இப்போ வந்து ஒரு கோடீஸ்வரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு ஒல்லியாக ஏழையாக இருக்கிற ஒருத்தர் ஏழையாக இருக்கார், ஒருத்தர் கோடீஸ்வரர். கோடீஸ்வரராக இருக்கிறவர் குண்டாக இருக்கார். ஆனால் ஒல்லியாக இருக்கிறவர் ஏழையாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நல்ல உடல் உறுதியாக இருக்குது. இந்த ஏழையை பார்த்து இந்த கோடீஸ்வரர் பொறாமப்படுவார். தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இந்த கோடீஸ்வரருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். என்னடா இவ்வளோ ஏழையாக இருக்கார், ஒரு குடிசையில் இருக்கார், ஒல்லியாக இருக்கார், ஆனால் உடம்பு ஃபிட்டாக இருக்குது. நாம் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருக்கோம், நம்ம உடம்பு அவரை மாதிரி வேகமாக நடக்க முடியல, பார்த்து பார்த்து பயந்து நடக்க வேண்டியிருக்கு, மூட்டு வேறு அறுவை சிகிச்சை வேறு பண்ண வேண்டியிருக்கு, உடல் வெயிட் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற கவலையில் இந்த கோடீஸ்வரர் இருப்பார். அப்போ அவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். கோடீஸ்வரர் நீ பணக்காரன் ஆகிட்டாலே உனக்கு உயர்வு மனப்பான்மை வந்துடாது. பணக்காரர் ஆகிட்டாக்கா ஒரு பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்ட உயர்வு மனப்பான்மை தான் உனக்கு வரும். ஒரு பணக்காரராக ஆகிவிட்டால் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு உயர்வு மனப்பான்மை ஏற்படும். மற்றபடி உடல் இயக்கம் சார்ந்த தாழ்வு மனப்பான்மை குண்டா இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவங்க கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, குண்டா இருக்கிற யாராக இருந்தாலும் அவங்களுக்கு உடல் இயக்கம் சார்ந்த தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதுவே வந்து ஒரு ஏழை வந்து ஒல்லியாக இருக்கான், நல்ல உடல் உறுதியாக இருக்குது, அவனுக்கு பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஆனால் உடல் இயக்கம் சார்ந்து நம்மளால் வேகமாக ஓட முடியும், குனிய முடியும், நிமிர முடியும், நடக்க முடியும், விளையாட முடியும் அப்படிங்கும்போது நம்ம மூட்டுகள் பலமானவை. ஏன்னா நம்ம ஒல்லியாக இருக்கோம், அதற்கு அளவுக்கு அதிகமான வெயிட் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான உடல் இயக்கம் சார்ந்த தன்னம்பிக்கை இந்த ஒரு ஏழைகிட்ட இருக்கும். அப்போ ஏழை வந்து அதுக்காக ஏழை வந்து பெரிய பணக்காரர் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. பொருளாதார ரீதியான ஒரு உயர்வு மனப்பான்மை பெறுவதற்கு கொஞ்சமாக பணம் சம்பாதிச்சாலே போதும் அந்த ஏழை. அதுக்கு கோடீஸ்வரர் ஆனால் தான் நீ உயர்வு மனப்பான்மை பெற முடியும் அப்படிங்கிற அவசியம். கோடீஸ்வரர்களுக்கு உயர்வு மனப்பான்மை இருக்குது, மிகையான மனப்பான்மை இருக்கும்.
தேவையில்லாத அளவுக்கு அதிகமான உயர்வு மனப்பான்மை அது தேவையில்லை. பொருளாதார ரீதியாக நம்ம ஒரு உயர்வு மனப்பான்மை அடைவதற்கு நமக்கு குறைந்த ஒரு பணம் தேவை, அவ்வளோதான். அது கூட இல்லாமல் இருந்தால் நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் உடல் இயக்கம் சார்ந்த தன்னம்பிக்கைங்கிறது வந்து நீ ஒல்லியாக இருந்தால் தான். உனக்கு ஒல்லியாக இருந்தாலே உனக்கு உடல் இயக்கம் சார்ந்த தன்னம்பிக்கை வந்துவிடும். அதன் பிறகு உறுதியாக இருந்தால், ஒல்லியாகவும் இருக்கிறாய் நீ உறுதியாகவும் இருக்கிறாய் என்றால் இன்னும் உனக்கு வந்து அபாரமான ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும் உடல் இயக்கம் சார்ந்து. அதை நீ எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் பெற முடியாது, ஒல்லியாக இருந்தால் தான் பெற முடியும். அந்த உடல் இயக்கம் சார்ந்த தன்னம்பிக்கையை நீ ஒல்லியாக இருந்தால்தான் பெற முடியும். உறுதியாக இருந்தால் அந்த தன்னம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். அதே இது வந்து நீ குண்டாக இருக்கிற அப்படின்னா எவ்வளோதான் கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, ஒரு நடக்கிறதுக்கு நீ பயந்து பயந்து தான் நடக்கணும், வேகமாக நடக்க முடியாது, உட்கார முடியாது, மூட்டு பிறண்டுருமோ அப்படிங்கிற அந்த பயம் வரும். அப்போது உனக்கு நீ எவ்வளோதான் கோடீஸ்வரராக இருந்தாலும் உடல் இயக்கம் சார்ந்து உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை, உன் உடம்பை பற்றின ஒரு தாழ்வான மனப்பான்மை அல்லது ஒரு இழிவான மனப்பான்மை உனக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் தாழ்வு மனப்பான்மை இதுதான் தீர்மானிக்குது. முக்கியமாக உடல் பருமன் இதுதான் தீர்மானிக்குது. உடல் எடைங்கிறது ஒரு நோய்ங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நம்ம உணவு முறை தான் காரணம். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இது தேன், இதுதான் உடல் பருமனுக்கு காரணமான உணவுகள். நான் கூறிய இந்த உணவுகளை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு நீங்கள் உடல் பருமன் உங்கள் வாழ்க்கையிலே அண்டாது. நோய் எது வேறு எந்த நோயாக இருந்தாலும் சரியாயிடும். மூக்கடைப்பு, சுவாச கோளாறுகள், இந்த நோயும் சரியாயிடும். இப்போ நான் சொன்னேன்ல, இந்த உணவுகளை தவிர்த்து விட்டு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இந்த உணவுகளை மட்டும் சாப்பிடுங்கள். இதில் நீங்கள் உப்பு போட்டு கூட சாப்பிடலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பதால் அந்த விதிவிலக்கு உங்களுக்கு இருக்கிறது. அதனால் உப்பு போட்டு கூட சாப்பிடுங்க. நான் எதை சாப்பிடலாம் என்று சொன்னேனோ அந்த உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு உடல் பருமன் ஏற்படாது, சுகர் பிரச்சனை வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்துமா பிரச்சனை, மூக்கடைப்பு, சுவாச கோளாறுகள் வராது. இது அனுபவபூர்வமாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மூட்டு வலி வராது, உடல் பருமன் குறைஞ்சிட்டே போகும். அதோட மூட்டு படி மூட்டு அப்புறம் சோம்பேறித்தனம் வராது. அனைத்து நோய்களும் சரியாகிவிடும். அதற்கான நம்ம உணவு முறை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். விடாப்பிடியாக பின்பற்றுங்க. பின்பற்றிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாகுதா இல்லையாங்கிற மாட்டோம். சுகருக்கு ஒரு 2 நாளில் தீர்வு உணவு கட்டுப்பாடு தான். இப்போ நான் வந்து அந்த உணவு கட்டுப்பாட்டை நான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நானே வந்து சோறெல்லாம் சாப்பிட்டா உடனே எனக்கு மூக்கு அடைக்க ஆரம்பிச்சிடும். சோறெல்லாம் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, இரவானா மூக்கு அடைக்க ஆரம்பிச்சிடும், மூக்கு அடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் எனக்கு வர ஆரம்பிச்சிடும். எப்போ நான் அந்த உணவு கட்டுப்பாடு, எதை சாப்பிட வேண்டும் எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் இப்போ சொன்னல, அதன்படி நான் எப்பொழுது நடந்து கொள்கிறேனோ அப்பொழுது எனக்கு சுவாச பிரச்சனை, இந்த மூக்கடைப்பு இல்லாமல் தூங்குகிற அந்த நிம்மதியான தூக்கம் என்பது கடும் குளிர்காலங்களில் கூட எனக்கு இருக்கும். அதனால் மூக்கடைப்புக்கு உணவு தான் காரணமே தவிர உணவை மாற்ற வேண்டும்.
மாற்றினால் நம்ம வாழ்க்கையே மாறிரும். அதனால் வந்து நோய்களுக்கு காரணமான உணவுகள தான் நான் இப்போ சொன்னேன். எது ஆரோக்கியத்தை எதை சாப்பிட்டால் உங்களுக்கு ஆரோக்கியம் ஏற்படும், எதை சாப்பிட்டால் உங்களுக்கு நோய்கள் ஏற்படும். அனைத்து விதமான நோய்கள். எல்லா வித நோய்களுக்கும் நான் தீர்வு தர்றேன். இப்போ இந்த உணவு கட்டுப்பாடு. இப்போ நான் சொன்ன உணவு கட்டுப்பாடு, உடல் பருமன், சுவாச கோளாறு, சுகரு, அப்புறம் இன்னும் என்னென்ன நோயெல்லாம் உங்களுக்கு இருக்கோ அத்தனை நோய்களுக்கும் நான் சொல்கிறது. அப்போ சோம்பேறித்தனம், அவநம்பிக்கை, தாழ்வு மனப்பான்மை, கெட்ட சிந்தனைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஒரு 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 உணவு பழக்கத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கணும். நான் சொல்கிற உணவு முறையை பின்பற்றுவதற்கு நேர்மையான ஒரு எண்ணம் இருக்கணும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். உறவுகளிடம் உண்மையாக இருக்கணும். அப்போ தான் நான் சொல்கிற உணவை நீங்கள் பின்பற்ற முடியும். நீங்கள் உறவுகளில் உண்மையாக இல்லை, பண விஷயத்தில் லஞ்சம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் நான் சொல்கிற உணவு முறை, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. இது எல்லாமே உணவு கட்டுப்பாடு வேறு, அப்புறம் இது வேறு அது வேறுன்னு நினச்சிக்காதீங்க. உணவு கட்டுப்பாடும் நம்ம உறவு, நம்ம மனிதர்களிடம் பழகுறது இருக்குல்ல, உறவுகளில் உள்ள கட்டுப்பாடு. நல்ல பண்புடையவர்களிடம் பழக வேண்டும். நாமளும் நல்ல பண்புகளோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றால் நல்ல பண்புடையவர்களோடு தீயவர்களோடு பழகிக்கொண்டு நல்லவர்களோடு நல்ல பண்புகளோடு நாம் இருக்க முடியாது. அப்போ அந்த உறவுகளில் ஒரு கட்டுப்பாடு. அப்புறம் பண விஷயத்தில் பணத்தை சம்பாதிப்பதில் ஒரு கட்டுப்பாடு. இது எல்லாம் சேர்ந்தது தான் உணவு கட்டுப்பாடு. நீ லஞ்சம் வாங்கிட்டு இருக்க அப்படின்னா கண்டிப்பாக உன்னால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. நல்லா பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறவங்க, ஏமாத்துறவங்க, அநியாய வழியில் பணம் சம்பாதிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக உடம்புல நோய் இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் இவங்க ஒரு பயத்திலே இருப்பாங்க, வன்முறை பயத்திலே இருப்பாங்க. ஒரு நிம்மதியாக தூக்கங்கிறது வராது. ஏன்னா இவங்க குற்றம் செஞ்சிட்ருக்காங்க, தவறான வழியில் பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஒரு திருடர்களைப் போல இவங்களுக்கு தூக்கமே வராது. அப்படி இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் கெட்டுரும். யாரை பார்த்தாலும் பயந்துகிட்டே இருப்பாங்க, யாரையும் நம்ப மாட்டாங்க. அதனால தான் நோய்கள் வருவதற்கு குற்றங்கள் தான் காரணமாக இருக்கிறது. உணவில் தப்பான உணவு சாப்பிட்றதும் ஒரு குற்றம் தான். அது மாதிரி பண விஷயத்தில் தப்பான வழியில் பணம் சம்பாதிக்கிறது, அப்புறம் தப்பான பழக்கங்கள் உடையவர்களோடு பழகுவது, தப்பான பழக்கம் உடையவர்களாக இருப்பது, இது எல்லாமே குற்றம் தான். குற்றங்கள் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நேர்மையாக இந்த லஞ்சம் வாங்குறவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்போ பார்த்தாலும் பயந்துகிட்டே இருப்பாங்க. யாரால் நமக்கு ஆபத்து வரும், யாரையும் நம்ப முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்களால நிம்மதியாக தூங்க முடியாது. அதனால் உடம்புல நோய் வந்துடும். நோய் வந்து அவங்களால உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்க முடியாது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு ஒரு உயர்வு மனப்பான்மை தேவை. நான் சொல்கிற ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா உங்களுக்கு ஒரு உயர்வு, நீங்கள் நேர்மையானவராக இருந்தால் மட்டும்தான் கடைபிடிக்க முடியும். என்னாலலாம் முடியாதுப்பா அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். உறவுகளில் உண்மையாக இருக்க மாட்டீங்க. பாலியல் உறவுகளில் உண்மையாக இருக்கணும். கணவனுக்கு மனைவி உண்மையாக இருக்கணும், மனைவிக்கு கணவன் உண்மையாக இருக்கணும். பணத்தை சம்பாதிப்பதில் நீங்கள் நேர்மையானவராக இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் நீங்கள் நோய்களிலிருந்து விடுதலை அடைவீர்கள். பாருங்கள், நோய்களிலிருந்து விடுபடணும்னா பணத்தை நேர்மையான வழியில் சம்பாதிக்க வேண்டும். உறவுகளில் நல்ல உறவு, நல்லவர்களோடு பழக வேண்டும், நல்ல பண்புகளோடு வாழ வேண்டும்.
அந்த மாரி உணவு உணவு இந்த மாதிரிலாம் இருந்தா தான் நோய் உணவு கட்டுப்பாடு. அப்ப தான் நீங்க உணவு கட்டுப்பாட்ட கடைபிடிக்க முடியும். அப்பதான் உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை. உணவு கட்டுப்பாட்ட கடைபிடிச்சாலே உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை வந்துரும். நீங்க குண்டா இருக்கீங்க. குண்டா இருந்தா தாழ்வு மனப்பான்மை வரும் தான். ஆனா நீங்க அந்த உடல் பருமனை குறைப்பதற்காக உணவு கட்டுப்பாட்டை இன்றிலிருந்து ஆரம்பித்து விட்டீர்கள் என்றாலே, இன்றைக்கே நீங்க உடல் பருமன் என்னதான் நீங்க வந்து 100 கிலோ இருந்தாலும் சரி, 120 கிலோ இருந்தாலும் சரி, ஆனா நீங்க வந்து அந்த உடல் பருமனை குறைப்பதற்கான உணவு கட்டுப்பாட்டை இன்றே கடைபிடித்து விட்டாலே, இன்றைக்கே உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை வந்துவிடும். உயர்வு மனப்பான்மை வந்துவிடும். வந்துச்சுன்னா, அதே நேரத்தில அந்த நீங்க மேற்கொண்டு உணவு கட்டுப்பாட்ட விடாம கடைபிடிக்கணும். கடைபிடிச்சா தான் உணவு அந்த உயர்வு மனப்பான்மையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். என்னைக்கு நீங்க ஒல்லியா இருந்துட்டு, நான் ஒல்லி ஆயிட்டேன், இனிமே நான் சோறு சாப்பிடலாம், நான் விரும்பியதை சாப்பிட போறேன்னு சாப்பிட்டீங்கன்னா, நீங்க ஒல்லியா இருந்தாலும் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இதெல்லாம் இந்த உணவு தான் உங்களுக்கு ஏன்னா எதிர்காலத்தில இதே உணவை நீங்கள் தொடரும்போது பிற்காலத்தில் நீங்கள் குண்டாக மாறிவிடுவீர்கள். அதனால இப்ப இன்னைக்கு நீங்க திருடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே உங்களுக்கு உங்கள பத்தி ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். ஆனா நீங்க இன்னைக்கு பிடிபடல. பிடிபட்டா தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சா தான் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுங்கிற அவசியம் இல்ல. என்னைக்கா இருந்தாலும் பிடிபடுவீங்க அப்படிங்கிற ஒரு அச்சமே உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை கொடுக்கும். அதனால வந்து இந்த மாதிரி உயர்வு மனப்பான்மை எது தருகிறது, தாழ்வு மனப்பான்மை எது தருகிறது, நீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால உணவு தான் நமக்கு உயர்வு மனப்பான்மையும் தாழ்வு மனப்பான்மையும் உடலை அடிப்படையாக கொண்ட உயர்வு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மையை நாம் உண்ணுகிற உணவு தான் தீர்மானிக்கிறது. நீங்க ரொம்ப குண்டா இருக்கீங்க, கண்ட பிரியாணி சாப்பிட்டீங்க, சோறு சாப்பிட்டீங்க, சரி இனிமேல் நம்ம அது மாதிரி சாப்பிடக்கூடாது, ஒழுங்கா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி அந்த உணவுகளை நீங்கள் கடைபிடிக்கும் போது, கடைபிடித்த அந்த நாளிலிருந்தே உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை வந்துடும், தாழ்வு மனப்பான்மை நீங்கிவிடும், புதிதாக பிறந்தது போல ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். அதே நீங்க ஒல்லியா தான் இருக்கீங்க அப்படின்னா, நான் ஒல்லியா தான் இருக்கேன், நான் வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கேன், நல்லா உறுதியா இருக்கேன், அப்ப நான் அதனால நான் பிரியாணிலாம் சாப்பிடுவேன், சோறு சாப்பிடுவேன் அப்படின்னா, இது நோய்களை தருகிற உணவுகள். நோய்களை தருகிற உணவுகளை நான் சாப்பிடுவேன் அப்படின்னா, நீ ஒல்லியா இருந்தாலும் உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். ஏன்னா இதே உணவு பழக்கத்தை நீ தொடர்ந்து எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது, கடைபிடித்து கொண்டு செல்லும் பொழுது கண்டிப்பாக எதிர்காலத்தில் உனக்கு நோய் வந்துடும். அந்த அச்சமே இன்னைக்கு உனக்கு, நம்ம ஒரு நோயை நோக்கி தான் போறோம் அப்படிங்கிற அச்சமே உனக்கு இன்னைக்கு தாழ்வு மனப்பான்மை தரும். அதனால நம்ம எதை நோக்கி போறோங்கிறது தான் முக்கியம். நம்ம என்னவா இருக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம எதை நோக்கி போறோம், நம்ம போற இடம் தீய வழியில போனா நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். தீயவற்றை நோக்கி, தீயவற்றை இலக்காக கொண்டு போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். உயர்வானவற்றை போறோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு உயர்வு மனப்பான்மை, நம்ம என்ன மோசமான நிலைமையில இருந்தாலும் நம்ம உயர்வானவற்றை நோக்கி போனா நமக்கு உயர்வு மனப்பான்மை ஏற்படும்.